ஆட்டம் ஆரம்பம். முதல் ரைடு ஆங்கர் அணியினர். அடுத்து ஆட வேண்டிய அணியின் விவரம். அழகான ஒரு கேட்ச். ஜான் தாமஸ் அணியினர் முதல் புள்ளியை பெறுகின்றார்கள். ஒரு அருமையான கேட்ச். அடுத்து ஆட வேண்டிய MK brothers அணியினரும் ஜாய் யூனிவர்சிட்டி. இரு அணிகளும் தங்களை தயார்படுத்தும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு சிறந்த வீரர் பறந்து பறந்து விளையாடி தனது அணிக்காக ஒரு புள்ளியை பெற்றார். இவர் பல முறை நமது களத்தில் ஆடியுள்ளார். 7ஆம் நம்பர் சுரேஷ் பல முறை இந்த கிரவுண்டில் விளையாடி இருக்காரு. ஒரு நல்ல நல்ல வீரர். மீண்டும் ஜான் தாமஸ் அணியினர். அழகான ஒரு வீரர். அந்த அணிக்காக பல முறை வெற்றிக்கு உழைத்ததில் இவரும் ஒருவர். ஆங்கர் அணியிலும் சிறந்த வீரர்கள் உள்ளார்கள். ஒரு சிறந்த வீரர். இரு அணிகளுமே கடுமையாக போராட்ட குணமுள்ள வீரர்கள் இரு வீரர்களும். ஆக அழகான டுக்கி முறையில் பாயிண்ட் பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது, ஆனால் பெறவில்லை. Raider out. மீண்டும் ஆங்கர் அணியினர். இரு அணிகளும் 2-2 புள்ளிகள், சமமான ஆட்டம். ஜான் தாமஸ் வீரர், அறிமுக வீரர், இளம் வீரர். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஆங்கர் அணியினருக்கு. வீரர்கள் தயவு செய்து கொஞ்சம் ஆக்ரோஷமா ஆடாங்க.
அழகான ஒரு ரைட். மீண்டும் ஆங்கர் அணியினர் ஒரு வெற்றி புள்ளி. தேர்ட் ரைட் ஆங்கர் அணியினருக்கு தேர்ட் ரைட். முதல் அணியின் வீரர்கள் 3 முறை தொடர்ந்து புள்ளிகள் பெறாத பட்சத்தில், மூன்றாவது முறையும் புள்ளிகள் பெறாத பட்சத்தில் அந்த வீரர் ஆட்டமிழந்ததாக அறிவிக்கப்படுவார். அந்த முறையில் இப்பொழுது ஆங்கர் அணியினருக்கு வாழ்வா சாவா என்ற ஒரு கட்டம். ஒரு சிறந்த வீரர், இப்படி நேரங்களில் நல்ல வீரர் தான் ரைடுக்கு போவாங்க. அழகான ஆங்கர் அணியினர் அகப்பட்டுக் கொண்டார் ஜான் தாமஸ். இது ஒரு 3 பேர் சூப்பர் டேக்கன். சூப்பர் டேக்கன் முறையில் 2 புள்ளி. 3 வீரர்கள் இருக்கும் பொழுது, 3 வீரர் 2 வீரர்கள் இருக்கும் பொழுது ஒரு வீரர் அகப்பட்டுக் கொண்டால் 2 வெற்றி புள்ளிகள் கிடைக்கும். என்ன சார் தேர்ட் ரைட் கொண்டு பாருங்களேன். தேர்ட் ரைடு ஜான் தாமஸ் அணியினருக்கு இது தேர்ட் ரைடு. ஸ்கோர் 4-4. ஜான் தாமஸ் அணியினர் 4, ஆங்கர் அணியினர் 4.
Do or die. கண்டிப்பாக புள்ளிகள் பெற வேண்டும். ஒரு வெற்றி புள்ளி ஆங்கர் அணியினருக்கு. தேர்ட் ரைட் ஆங்கர் அணியிற்கு தேர்ட் ரைடு. இது ஒரு சூப்பர் டேக்கன் வாய்ப்புள்ளது. ரைடரை பிடித்தால் இப்பொழுது 2 புள்ளிகள் கிடைக்கும் ஜான் தாமஸ் அணியினருக்கு. அழகான கேட்ச், சூப்பர் டேக்கன் முறையில் 2 வெற்றி புள்ளிகள் ஜான் தாமஸ் அணியினர் முன்னிலை பெறுகிறார்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை ஆங்கர் அணியினர் பெறுகிறார்கள். இரு அணிகளும் சமம் 6-6. இதுவும் ஒரு சூப்பர் டேக்கன் வாய்ப்பு. பாடிச்செல்லும் வீரரை மடக்கினால் 2 வெற்றி புள்ளிகள் கிடைக்கும் மெய்ஞானபுரம் அணியினருக்கு. ஆங்கர் அணியின் சிறந்த வீரர் இவர், ஒரு நல்ல வீரர். அந்த அணிக்காக பல இடங்களில் விளையாடி வெற்றிக்கு மிகவும் போராடியவர். இப்பொழுதும் தேர்ட் ரைட் ஆங்கர் அணியினருக்கு இது தேர்ட் ரைட். வாழ்வா சாவா என்ற ஒரு போராட்டமான ஒரு கட்டம். கண்டிப்பாக புள்ளி பெற வேண்டும். 2 வெற்றி புள்ளி, 2 வெற்றி. சூப்பர் டேக்கன் என்ற முறையில் time out Meignanapuram John Thomas அணியினர். அழகான ஒரு கேட்ச், எதிர்பாராத கேட்ச். ஒரு புள்ளி ஆங்கர் அணியினருக்கு. இரு அணிகளும் ஆங்கர் அணியினர் டைம் அவுட் பெற்றுள்ளார்கள். 3 பேர் உள்ள நேரத்தில் ரைடர் அகப்பட்டால் அதை பிடித்த அணியினருக்கு 2 புள்ளிகள் கிடைக்கும் சூப்பர் டேக்கன் என்ற முறையில். பார்ப்போம்.
சூப்பர் டேக்கன் முறையில் ஜான் தாமஸ் அணி வீரர்கள் நல்ல முறையில் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் டென்ஷன் அடையாமல் ஆடணும், அதான் விளையாட்டு. இடைவேளை. நீ லோக்கல் டீம்.
உனக்கு நஷ்டம் இருக்கு, உன்னால கொடுக்க முடியும். உயிரோட உன் பொண்டாட்டி பத்தி
இதுவும் சூப்பர் டேக்கன் வாய்ப்புள்ளது. ஆனால் மீண்டும் ஜான் தாமஸ். அருமையான ஒரு ஆட்டம். இரு அணிகளும் திறமையான வீரர்களை கொண்ட அணி.
60,000 80,000 சம்பாதிப்பான், 1 லட்ச ரூபாய் சம்பாதிப்பான். நான் ஒன்னே குறை
இவர் ஒரு சிறந்த வீரர். ஜான் தாமஸ் அணியினருக்கு இது தேர்ட் ரைடு, கண்டிப்பாக புள்ளி பெற வேண்டும். அருமையான ஒரு முயற்சி. அழகான முயற்சி, போனஸுக்காக முயற்சி. நல்ல ஒரு தேர்ட் ரைடு, 3 வெற்றி புள்ளிகள். ஜான் தாமஸ் அணியினர் ஒன்றும் குறைஞ்ச டீம் இல்லை, நல்ல டீமு. உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆங்கர் அணியினர் அடுத்து ஆட வேண்டிய MK brothers அணியினரும் யாய் யூனிவர்சிட்டி அணியினரும் தங்களை தயார் நிலையில் படுத்திக் கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கடைசி 4 நிமிடம். ஒரு வெற்றி புள்ளி. தேர்ட் ரைட் ஆங்கர் அணியினருக்கு இது தேர்ட் ரைட். ஸ்கோர் சொல்லு, ஸ்கோர் சொல்லு. ஆங்கர் அணியினர் 13 புள்ளிகளையும் ஜான் தாமஸ் மெஞ்ஞானபுரம் அணியினர் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. 13-10. ஜான் தாமஸ் மெய்ஞானபுரம் அணியினர் 10 வெற்றி புள்ளிகள். கடைசி 5 நிமிட ஆட்டம். ஜான் தாமஸ் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் ஆங்கர் அணியினர் 13 புள்ளிகளையும் பெற்றுள்ள நிலையில் ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல ரைடர். கபடியில எதுனாலும் எப்பவும் நடக்கும். ஒரு சூப்பர் ரைடு போட்டா காணும். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஜான் தாமஸ் அணியினருக்கு. 11-13, 2 புள்ளிகளிலே வித்தியாசம். அருமையான ஒரு ஆட்டம். இரு அணியினரும் சளைத்தவர்கள் அல்ல.
நாலு விருப்பத்தில் பேசும்போது உன் மேல கோபம்.
ஜான் தாமஸ் கடைசி 4 நிமிட ஆட்டம். ஜான் தாமஸ் வீரர் டைம் அவுட். மூன்றாவது முறையாக ஸ்கோர் 13-11, 13-11. Anchor 13, John Thomas Meignanapuram 11. 2 புள்ளிகள் வித்தியாசம். அருமையான ஒரு raider. Third raid John Thomas Meignanapuram Anchor அணியினருக்கு இது தேர்ட் ரைடு. கண்டிப்பாக பாடி செல்பவர் ஒரு புள்ளியை பெற வேண்டும். இல்லை என்றால் ஒரு புள்ளியை இழந்து அவர் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஜான் தாமஸ் அணியினர். ஜான் தாமஸ் 12. சற்று அமரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஆட்டம் ஆரம்பம். தேர்ட் ரைடு மெஞ்ஞானபுரம் அணியினருக்கு. சூப்பர் டேக்கன் 2 புள்ளி. ஆங்கர் அணியினருக்கு சூப்பர் டேக்கன் முறையில் 2 புள்ளிகள் கிடைத்துள்ளது. 15 புள்ளிகளை ஆங்கர் அணியினரும் 12 புள்ளிகளை ஜான் தாமஸ் மெஞ்ஞானபுரம் அணியினரும் பெற்றுள்ளார்கள். கடைசி 2 நிமிட ஆட்டம். ஜான் தாமஸ் 12, ஆங்கர் 15. மீண்டும் ஒரு புள்ளி ஆங்கர் அணியினர் பெறுகிறார்கள். 16-12. அடுத்து ஆட வேண்டிய MK brothers அணியினரும் ஜாய் யூனிவர்சிட்டி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டம் முடிய ஒரு சில மணித்துளிகளே உள்ளது, நிமிடங்களே உள்ளது. தயவு செய்து உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஆங்கர் அணியினருக்கு. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். தேர்ட் ரைடு ஆங்கர் அணியினருக்கு. இது தேர்ட் ரைடு. 17 புள்ளிகளை ஆங்கர் அணியினர் பெற்றுள்ளார்கள். எதிர்த்து ஆடிய ஜான் தாமஸ் 12, 5 புள்ளிகள் பின்தங்கிய நிலையில் ஆட்டத்தின் கடைசி நொடி பொழுது.
அடுத்து கடைசி ரைடா?
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஜான் தாமஸ் அணியினருக்கு. வித்தியாசத்தில் ஜான் தாமஸ் அணி வீரர் பாடிச் செல்கிறார். அழகாக ஒரு வெற்றி புள்ளியோடு ஜான் தாமஸ் அணியினர் ஆட்டம் நிறைவு பெற்றது. ஆங்கர் அணியினர் 16 வெற்றி புள்ளிகளையும் ஜான் தாமஸ்.